நீங்கள் பார்க்குற இந்த டவேரா 2016 கடைசி, வெறும் 78,000 கிலோமீட்டர் ஓடின வண்டி. கம்பெனி ரெக்கார்டு மாதிரி தான், ஒரிஜினல் ஓட்டம். இன்னும் ஸ்டெப்னி அன்யூஸ்டு, 4 டயர் ஒரிஜினலு. வண்டி தெளிவாக இருக்கும். ஃபுல் ஃபிட்டிங் வண்டி, ஃபோட்டோவோட தெளிவாக இருக்கும். இன்சூரன்ஸ் எல்லாம் லைவ் தான். தேவைப்படுதான் கூப்பிடுங்க. நீங்கள் பார்க்குற இந்த டவேரா 2016 கடைசி, வெறும் 78,000 கிலோமீட்டர் ஓடின வண்டி. கம்பெனி ரெக்கார்டு மாதிரி தான், ஒரிஜினல் ஓட்டம். இன்னும் ஸ்டெப்னி அன்யூஸ்டு, 4 டயர் ஒரிஜினலு. வண்டி தெளிவாக இருக்கும். ஃபுல் ஃபிட்டிங் வண்டி, ஃபோட்டோவோட தெளிவாக இருக்கும். இன்சூரன்ஸ் எல்லாம் லைவ் தான். தேவைப்படுதான் கூப்பிடுங்க.